வணக்கம் விவசாய சொந்தங்களே. நமது நேரலையானது விவசாய களஞ்சியத்தில் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். இந்த நேரலை வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த நேரத்திலே மாலை பொழுதிலே வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர்களே, உங்களுடைய ஆதரவின் வாயிலாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து உங்களது ஆதரவுகளை தாருங்கள். நமது விவசாய களஞ்சியத்தில் விவசாயம் சம்பந்தப்பட்ட வீடியோ பதிவுகளானது ஒரு முந்நூற்று ஐம்பது வீடியோ பதிவுகள் நமது அணி அனுபவத்தின் வாயிலாகவே நாம் ஒவ்வொரு நாளும் பதிவிட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவினை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தற்போது இந்த நேரலை வ வழியாக அறிந்து கொள்ளலாம். கேட்டு தங்கள் கருத்துக்களை பதிவிடலாம் நண்பர்களே. இணைப்பில் வந்திருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த நேரத்திலே மாலை பொழுதிலே நமது விவசாய களஞ்சியத்தின் சார்பாக நன்றிகளையும் வண வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்ற நண்பர்களே. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நமது நேரலையானது தற்போது நமது ஊரிலிருந்து நேரலை நேரலையோடு இணைந்திருக்கின்றோம். நமது நேரலையானது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் மாயக்காரங்குளம் என்ற கிராமத்திலிருந்து ஒரு சிறிய முயற்சி நமது விவசாய களஞ்சியத்தின் வழியாக. தொடர்ந்து நேரலையுடன் இணைந்திருங்கள் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவை பற்றி உங்களது கருத்துக்களை பதிவிடலாம் நண்பர்களே. நேரலை வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய எல்லா வீடியோ பதிவுகளையும் முழுமையும் பாருங்கள். உங்களுடைய ஆதரவின் வாயிலாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து விவசாய சொந்தம் இந்த மாலை பொழுதினிலே வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்ற நண்பர்களே. முற்றிலும் மாறுபட்ட தளமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவின் வாயிலாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய ஆதரவின் வாயிலாகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ பதிவாக முழு அனுபவத்தோடு பயணித்து வந்து கொண்டிருக்கின்றோம்.
தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. தற்போது நமது நேரலையானது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரன்புலம் என்ற கிராமத்தில் இருந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவையும் முழுமையும் பார்த்து பயனடையுங்கள் நண்பர்களே. நிறை குறைகளை இந்த வீடியோ பதிவின் வாயிலாக தெரிவிக்கலாம். தற்போது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரன்புலம் என்ற கிராமத்தில் இருந்து நமது நேரலையானது நண்பர்களே, தங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம் இந்த நேரலை வழியாக. நமது விவசாய களஞ்சியம் சேனலில் முன்னூற்று ஐம்பதற்கு மேற்பட்ட வீடியோ பதிவுகள் எல்லாமே ஒரு முழு அனுபவத்தோடு பதிவிட்ட வண்ணம் உள்ளோம். தங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம், நிறை குறைகளை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நமது விவசாய களஞ்சியத்தின் நேரலையானது தற்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. நம்முடைய அனுபவத்தின் வாயிலாகவே ஒவ்வொரு வீடியோ பதிவானது முழு விளக்கத்துடனும் எளிமையாகவும் பதிவிட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. ஒரு ஆயிரத்து நானூறு நண்பர்களுக்கு மேற்பட்ட நண்பர்களோடு நமது விவசாய களஞ்சியமானது பயணித்து கொண்டு இருக்கின்றோம். அவர்களுடைய ஆதரவின் வாயிலாக பயணித்த வண்ணம் இருக்கின்றோம். இணைப்பில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் எங்கிருந்து எந்த மாவட்டத்தில் இருந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நமது நேரலையானது நமது கிராமத்திலிருந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரன்புலம் என்ற கிராமத்திலிருந்து பயணித்து கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவினையும் முழுமையும் பார்த்து தங்களது கருத்துக்களை தற்போது தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. இந்த நேரலை வழியாக பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நமது வீட்டு தோட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரன்புலம் என்ற கிராமத்தில் இருந்து விவசாய களஞ்சியம் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே.
உங்களுடைய கருத்துக்களை இந்த நேரலை வழியாக தெரியப்படுத்தலாம். நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய எல்லா வீடியோ பதிவுகளையும் பாருங்கள் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியத்திற்கு ஆதரவு தாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளலாம். அந்த உங்களுடைய அனுபவங்கள் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். தாங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பயணித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை இந்த நேரலை வழியாக தெரியப்படுத்தலாம். அத்தனை விவசாய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து ஆதரவு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நமது முல்லைப்பூ தோட்டத்திலிருந்து நமது நேரலையானது விவசாய களஞ்சியத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. இந்த நேரலை வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரம்பலம் என்ற கிராமத்திலிருந்து நமது விவசாய களஞ்சியத்தின் வழியாக பயணிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நமது வீடியோ பதிவில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவினை பற்றி தங்களது கருத்துக்களை கமெண்டில் சொல்லலாம் நண்பர்களே. இந்த நேரலை வழியாக உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம், நிறை குறைகளை தெரியப்படுத்தலாம், உங்களுடைய அனு அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவும் நமது வீட்டு தோட்டத்தில் நாட்டு பாகற்காய் குட்டை காய் காய்களை பார்க்கலாம் நண்பர்களே. காய்த்திருக்கக்கூடிய தன்மை, எளிமையான பந்தல் அமைப்பு. தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நமது விவசாய களஞ்சியத்தின் நேரலை வழியாக நண்பர்களே. தங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம்.
இணைப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்தலாம். எங்கிருந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. இணைப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எந்த மாவட்டம் எந்த ஊர் என்பதை தெரியப்படுத்துங்கள். நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய வீடியோ பதிவுகளை முழுமையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும் நண்பர்களே. நமது வீடியோ பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. தங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே.
ஆவணி பிறந்தது சதுர்த்தி வந்தது ஆனந்தம் அலைமோதும் நாளே.
தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரம்பாளையம் என்ற கிராமத்தில் இருந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. இணைப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்துங்கள். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களை வந்தடையும் நண்பர்களே. அதேபோல் நமது ஃபேஸ்புக் பகுதியில் வளரும் விவசாயி ஃபேஸ்புக் பகுதியை ஃபாலோ பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. விவசாய சம்பந்தப்பட்ட வீடியோ பதிவுகள் கருத்துக்கள் பதிவிடலாம் நண்பர்களே. நமது க பதிவினை பார்த்து கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே.
வருவாய் கணநாதா. பக்தி பந்தி காத்திருக்கும் அத்தி முக பிள்ளையாரே அருள்வாய் கணநாதா.
தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே.
அரச மரமே
பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது.
உனது தலமே மலை கோட்டை ஏறிலும்.